Hello all, welcome to SivaKalai's World. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா prawn சம்பல் தான் பார்க்க போகிறோம். இது சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது செம சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரச சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிடலாம். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சிவகலைஸ் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இன்றைக்கி இந்த prawn சம்பலுக்கு தேவையானது என்னென்னங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இதில் ஒரு 400 கிராம் அளவுக்கு ப்ரானை சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி தின் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளியையும் கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். அடுத்து மெயின் இன்க்ரீடியன்ஸே இந்த மிளகா தான். காரத்துக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த மிளகாயை தான் சேர்த்துக்கிறோம். இந்த மிளகாயில் நான் வந்து காஷ்மீரி சில்லி கொஞ்சம், அதே மாதிரி வரமிளகா ரெண்டு மிளகாயும் உள்ள உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு நான் சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த பேஸ்ட்டை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த prawn சம்பலுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஊற வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம அரைக்கிறது ஈஸி ஹாட் வாட்டரில். அதனால இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். பூண்டு இஞ்சி கொஞ்சம் உரிச்சு வச்சுருக்கேன் இந்த ப்ரானுக்கு தேவையானது. அடுத்து இதில் கொத்தமல்லி தழை கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இல்லாததுனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா பூண்டையும் இஞ்சியும் அந்த மிளகா அரைக்கும் போதே சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மிளகாயை சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு அதையும் சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம பேனை வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்து கொஞ்சம் ஹீட் ஆனதும் இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ப்ரானை ஃபஸ்ட்டு சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கிடக்கூடாது. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இதோட போதும், நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம வெங்காயம் தக்காளி அந்த மிளகா பேஸ்ட்டை நம்ம வதக்கிட்டு வந்துடலாம். வதக்கிட்டு நம்ம இதை அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு கடாயில் இப்போ நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கடாயில் ஆயில் வச்சு ஆயில் ஹீட் ஆனதும் இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் அரைச்சி வச்சிருக்கிற அந்த மிளகாய் பேஸ்ட்டை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இதில் நம்ம காரத்துக்கு மிளகாய் தூள் எதுவும் நம்ம சேர்க்கல, இந்த மிளகா தான். அது உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் கலருக்காக காஷ்மீர் சில்லியும் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா வதங்கணும். இந்த நம்ம மிளகா பேஸ்ட் சேர்த்துருக்கோம் இல்லையா, இது நல்லா வதங்கணும். நல்லா வதங்குனுச்சு அப்படின்னா நல்லா டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும்.
இந்த மிளகா பேஸ்ட் வதங்க வதங்க அதோட டேஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ப்ரானோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த prawn சம்பலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மெயினே வந்து இந்த மிளகா தான், மிளகா பேஸ்ட் தான். இது நல்லா வதங்கணும். நம்ம இது கூடயே இப்போ தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பேஸ்ட் இப்போ இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த ப்ரானை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ப்ரானை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே வந்து இந்த பேஸ்ட்லேயே வந்து ப்ரானை நம்ம வேக வைக்கணும். உப்பு கரெக்டாக இருக்காங்கிறத அந்த டயத்தில் செக் பண்ணிக்கோங்க. இது ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி தான். டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது அடிக்கடி நம்ம இப்படி கலரி விட்டுக்கணும். prawn இன்னும் கொஞ்சம் வேகணும், அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்மளுடைய prawn ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நம்ம எடுத்து வச்ச கொத்தமல்லி தலைகளை சேர்த்துக்கலாம். நல்ல டேஸ்டான நம்மளுடைய prawn சம்பல் நல்லா சுட சுட ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சாதத்து கூட சேர்த்து சாப்பிடலாம்.
நீங்களும் இந்த prawn சம்பல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சிவகலைஸ் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.